Hello viewers, Bhagyalakshmi today episode. Day Gopi என்னடா ஆச்சு, வர சொன்ன கிளம்பி இப்போ என்னடா ஒரு மாதிரி இருக்க, என்னாச்சுன்னு கேட்கும் போது, டே வீட்டில் நிறையவே பிரச்சனை போயிட்டு இருக்கு, டே என்னடா பிரச்சனைன்னு கேட்கும் போது அதுக்கப்புறம் நடந்த எல்லா ஸ்டோரிகளுமே சொல்லிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமா இருக்கு. டே கோபி, நீ ராதிகாவை கல்யாணம் பண்ணாதுக்கு முன்ன இருந்து சந்தோஷமா தானே இருந்த, பிடிச்சிருந்தாண்டா கல்யாணம் பண்ண, ஏன்டா அப்படி பண்ணிட்டு இருக்க, வீட்டில் நிறையவே டிப்ரெஷன் தான் எனக்கு, என்னால் முடியலடா அப்படின்ட்டு அவங்க ஃப்ரெண்டு கிட்ட எல்லாம் சொல்லி புலம்புறாங்க. டே அதை பற்றி எல்லாம் யோசிச்சு நீ பிஸ்னஸ்ல ஃபுல்லாகவே லாஸ் பண்ணிட்டு இருக்கடா கோபி, இதை நீ விருப்பப்பட்டு எந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்டோட பண்ண, இப்போ இதெல்லாம் நீ லாஸ் பண்ணி வைக்கிற, இங்க பாரு லாஸ் ஆகாத அளவுக்கு இதை நீ எப்படி மெயின்டைன் பண்ணணும்னு பாருடா, சில விஷயங்களை பற்றி யோசிக்காத, இதை விட டிப்ரெஷனுக்குள்ள இருக்கிற பேரும் நிறைய பேர் இருக்காங்கடா, இதை எப்படி நம்ம மேனேஜ் பண்ணணும்னு நீ கற்றுக்கணும் அப்படின்ட்டுலாம் சில விஷயங்களை சொல்லி அந்த இடத்துல வந்து புரிய வச்சுட்டு இருக்காங்க. ஆனாலே அந்த இடத்துல ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க, எனக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்குது அப்படின்ட்டு அவங்க ஃப்ரெண்டை அட்வைஸ் பண்றாங்க. அப்புறம் இனியாவை பார்த்தீங்கன்னா தாத்தா பாட்டி காலேஜ்லேருந்து கூட்டிட்டு வராங்க. அம்மா கால் வலிக்குதே அப்படின்வாங்க. அதுக்கப்புறமா அத்தை என்ன அத்தை கால் வலிக்குதா? ஆமா பாக்கியா போயிட்டு வந்தோம்ல, அதான் ரொம்ப டயர்டா இருக்கு, கால் வலிக்குதுன்னுவாங்க. தைலம் கொஞ்சம் எடுத்துட்டு வாங்கன்னுவாங்க. அப்புறமா பாக்கியா வந்து தைலம் போட்டு விடுறாங்க. நானே போட்டுக்கிற விடு பாக்கியா, அத்தை நான் போட்டு வரேன் இருங்க அத்தைன்னு சொல்லிட்டு அவங்க தைலத்தை போட்டு விடுறாங்க. அப்ப அந்த அளவுக்கு வந்து இவங்க கஷ்டப்படுறாங்கன்றதெல்லாம் பார்த்து இனியா ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் சரி நான் கொஞ்சம் நேரம் போய் ரெஸ்ட் எடுக்கிறேன்னுவாங்க. அத்தை காஃபி சரி பாக்கியா எடுத்துட்டா நான் ரூம்ல ரெஸ்ட் எடுக்கிறேன்ட்டு போறாங்க. உடனே அம்மா அப்படின்றாங்க. சாரிம்மானுவாங்க. இல்லம்மா எனக்காக தாத்தா பாட்டி எல்லாருமே கஷ்டப்படுறாங்க, அதெல்லாம் பார்த்து புரிஞ்சு திருந்தி இனியாச்சு நீ தப்பு பண்ணாத இருக்கணும், உன்னுடைய படிப்புல மட்டும்தான் நீ கவனத்தை செலுத்தணும், வேற எந்த ஒரு விஷயத்துலையுமே வந்து உன்னுடைய கவனத்தை நீ சிதற அடிக்கக்கூடாதுன்னுவாங்க. இல்லைம்மா நான் நல்லா படிப்பேன், நல்லா படிச்சு மார்க் எடுக்கணும், சரியா, காலேஜ் எப்படி போச்சு, நல்லா போச்சு, சரி ஓகே அப்படின்ட்டு போயிடுறாங்க. இனியா வந்து ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. பாக்கியா சொன்ன விஷயங்களெல்லாம் யோசிச்சு இனியாச்சும் நீ நல்லா படிக்கணும் அப்படின்னு சொன்னதெல்லாம். இன்னொரு பக்கம் வந்து தாத்தா தூங்காத இருப்பாங்க. ஏங்க என்னங்க ஆச்சுன்னுவாங்க. ஒன்றும் இல்லைன்னுவாங்க. ஈஸ்வரி கோபி எனக்கு பையனே இல்லை, அவனை பார்த்தாலே எனக்கு கோவமா வருதுன்னுவாங்க. என்னங்க சொல்லிட்டு இருக்கீங்க, என்னைக்கா இருந்தாலும் அதாவது நீ எப்பயோ ஒன்று இறந்து போவ, இறந்து போகும்போது அவன் எனக்கு கொல்லியும் வைக்கக்கூடாதுன்னுவாங்க. ஏங்க என்னங்க வார்த்தை பேசிட்டு இருக்கீங்க, நான் இது உண்மையான வார்த்தை, இது சத்தியமான வார்த்தை, அவன் எனக்கு கொல்லி வைக்கக்கூடாது, இதை நான் எப்பயுமே சொல்றது, கொல்லி வச்சா கூட என்னுடைய ஆத்மா சாந்தி அடையாதுன்னு சொல்லுவாங்க. ஏங்க அதை பத்தி எல்லாம் யோசிக்காதீங்கன்னு சொல்லிட்டு அப்புறம் தண்ணியை குடிச்சிட்டு தூங்க சொல்லுவாங்க. தாத்தா இருந்துட்டு அதில் ஒன்றும் இல்லை தூங்கு ஈஸ்வரின்னு சொல்றாங்க. அப்புறம் எல்லாரும் தூங்கிட்டு இருக்கும் போது இனியா வந்து ஃபீல் பண்ணிட்டு அவங்க தூங்காதே முடிச்சிட்டு இருப்பாங்க. தாத்தா பாட்டி கஷ்டப்படுறது பாக்கிய சொன்ன விஷயங்களெல்லாம் யோசிச்சு லெட்டர் எழுதுறாங்க. அம்மா நான் யாருக்குமே வந்து இனி பாரமா இருக்க மாட்டேமா, நான் எல்லாரையும் விட்டு ரொம்ப தூரத்துக்கு போறேன்னு சொல்லி இனியா லெட்டர் எழுதுறாங்க. அதோட இந்த எபிசோட் முடிச்சிருக்காங்க. இனி வரக்கூடிய எபிசோட்ல என்ன மாதிரி ஒரு டோஸ்ட் வரப்போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.